மன்பு நிறைந்த நல் குடும்பங்களாய் இறை பற்று மறை மிகுந்த நல் குடும்பங்கள் சகோதர சகோதரிகளை நாம் தூங்க செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருள் கொடைகளை வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுப்போம் வாரங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன் இறை இயேசுவின் மற்றும் அன்னையின் பக்தர்களே இன்று நாம் ஜெபிக்கவிருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள தூய் ஆவியானவரின் பிரசன்னத்தாலும் வரங்களாலும் நம் அனைவரையும் நிரப்பியல்ல தூய் ஆவியின் அருள் கொடைகளை வேண்டுவோம் தூய் ஆவியே எழுந்தருவேன்

அன்பான இறைமக்களே குடும்ப வாழ்க்கை ஒரு ஆன்மீக போராட்டமே பிரச்சனைகள் சோதனைகள் பாவ தோன்றவர்கள் மனச்சோர்வு இவையெல்லாம் குடும்பத்தை தளரச் செய்ய முயலும் ஆனால் தேவன் நமக்கு கொடுத்துள்ள ஆயுதங்கள் மூலம் ஒரு குடும்பம் விசுவாசத்தில் உறுதியாக நிற்க முடியும் இன்றைய வாசகம் விசுவாசத்தில் நிலைத்திருக்கும் குடும்பத்தின் ஆன்மீக கவசத்தை எடுத்துரைக்கிறது இன்று குடும்பத்தின் விசுவாசம் என்பதை குறித்து நம் கடவுளாகி ஆண்டவர் நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் அப்போ புனித பவிழ் எபேசி கெழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு பத்து முதல் பதினேழு முடிய இறுதியாக நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்ட பெறுங்கள் அழகின் ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்கும் வலிமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் அணிந்து கொள்ளுங்கள் ஏனென்றால் நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை ஆட்சி புரிவோர் அதிகாரம் செலுத்துவோர் இருள் நிறைந்த இவ்வுலகின் மீது ஆற்றல் உடையோர் வான் வெளியிலுள்ள தீ ஆவிகள் ஆகியவற்றோடும் போராடுகிறோம் எனவே பொல்லாத நாள் வரும்போது எதிர்த்து நின்று அனைத்தின் மீதும் வெற்றி பெற்று நிலைநிற்க வல்லமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் ஆகையால் உண்மையை இடை கச்சையாக கட்டிக்கொண்டு நீதியை மார்பு கவசமாக அணிந்து நெல்லுங்கள் அமைதியை அருளும் நற்செய்தியை அறிவிப்பதற்கான ஆயத்த நிலையை உங்கள் காலில் மெதியடிகளாக போட்டுக் கொள்ளுங்கள் என் நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்துக் கொள்ளுங்கள் அதை கொண்டு தீயோனின் தீக்கனைகளையெல்லாம் அணைத்துவிட முடியும் மீட்பை தலைசீராவாகவும் கடவுளின் வார்த்தையை தூய் ஆவியருளும் போர் வாழாகவும் எடுத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இன்றைய சிந்தனை கர்த்தரின் வல்லமையில் வலுப்பெறும் குடும்பம் குடும்பம் தன் சொந்த பலத்தின் அல்ல கர்த்தரின் வல்லமையில் நிற்கும் போதுதான் நிலைத்திருக்கும் விசுவாசம் என்பது தேவனை நம்பி வாழ்வதே தேவனுடைய முழு ஆயுதம் அணிந்த குடும்பம் குடும்பத்தில் வரும் பிரச்சனைகள் வெறும் மனிதர்களிடமிருந்து அல்ல ஆன்மீக எதிரிகளிடமிருந்தும் வரும் ஆகவே ட்ரமமும் விசுவாசமும் குடும்பத்தின் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் சத்தியத்தின் கச்சை நேர்மையான குடும்பம் சத்தியமில்லாத குடும்பத்தில் நம்பிக்கையின் நிலைக்காது சத்தியம் குடும்பத்தின் உறுதியான அடித்தளம் நீதியின் மார்பு கவசம் தூய வாழ்க்கை நீதியுடன் வாழும் குடும்பமே சாத்தானின் குற்றச்சாட்டுகளிலிருந்து பாதுகாக்கப்படும் சமாதானத்தின் சமாதானம் உள்ள குடும்பம்தான் விசுவாசத்தில் நிலைத்திருக்கும் சண்டையும் பகையும் விசுவாசத்தை தளரச் செய்கின்றன விசுவாசத்தின் கேடயம் பாதுகாப்பு விசுவாசம்தான் பயம் சந்தேகம் சோதனை ஆகியவற்றை அணைக்கும் ரட்சிப்பின் தலைக்கவசம் நம்பிக்கை ரட்சிப்பு பற்றிய உறுதி குடும்பத்திற்கு தைரியத்தையும் அமைதியையும் தருகிறது ஆவியின் பட்டயம் தேவ வார்த்தை தேவ வார்த்தை தான் குடும்பத்தின் மிகப்பெரிய ஆயுதம் வேதாகம வாசிப்பும் ஜபமும் விசுவாசத்தை வலுப்படுத்தும் குடும்பத்தில் விசுவாசம் என்பது வெறும் வார்த்தை அல்ல அது ஆயுதங்களை அணிந்து சோதனைகளுக்கு எதிராக ஒன்றாக நிற்கும் வாழ்க்கை குடும்பமே எந்த கர்த்தாவே எங்கள் குடும்பத்தை உம்முடைய ஆயுதங்களால் போர்க்கூடமாக மாற்றும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்க உம்முடைய வல்லமையை எங்களுக்கு அருளும் ஆமீன் இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்தியிருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்த நாம் இப்போது

புனித எல்லோரிடமும் நான் பாவியின்றி ஏற்றுக்கொள்கிறேன் ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையை தவிர்த்தாலும் பாவங்கள் பல செய்வேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் எப்பொழுதும் கண்ணிகையான பரிசுத்த மரியாதையும் அதிசுதரான புனித நிக்கீழையும் சாபகரான புனித அகப்பறையும் அப்போ சிலரான புனித ராயப்பர சின்னப்பறையும் புனித எல்லோரையும்

அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் நம் குடும்பத்தின் மீதும் தம் இக்குடும்பத்தின் உறுப்பினர் தேவ அருளிலும் நினைத்திருக்க வேண்டும் என்று கேட்டாலும் பகையாலும் விரோதத்தாலும் பிரிந்து வாழும் குடும்பங்களை எல்லாம் உங்கள் சிறு ஒற்றுமைக்கும் அன்பு வாழ்வுக்கும் அழைத்து கூட்டி சேர்க்க வேண்டும் என்று மக்கள் எல்லாம் உமக்கும் மனிதருக்கும் வளர்ந்து கேட்டும் இக்குடும்பத்தின் வியாதி துங்க வருத்தங்களில் நீரே துணையாக நின்று உமது வழக்கரத்தால் பசாசின் சக்திகளை

சகல ஆன்ம சரீர ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றி அன்பிலும் வைத்துமாறு கேட்டலாம் இக்குடும்பத்தில் மறைத்தவர்களுக்கும் விசுவாசத்தின் முக்திகோடு எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற எல்லா மறைத்த விசுவாசிகளுக்கும் நித்திய இடைப்பாட்டியை தந்தர வேண்டுமென்று உமை மன்றாடுகிறோம் குடும்ப தலைவர் பக்தி உருக்கத்துடன் ஜெபிக்க வேண்டிய ஜபம் ஆயிரக்கணக்கான மற்ற குடும்பங்களுக்குள் இக்குடும்பத்தை தமது உரிமையாகவும் மனு மக்களால் தமக்கு நேரிடும் சிநேகத்துக்கு நன்றி கிட்டத்தனத்துக்கு பரிகாரமான வாசஸ்தலமாகவும் தெரிந்தெடுத்துக்கொள்ள கொள்ள சித்தமான ஈசுவன் திருஹிருதயத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக ஓ ஆண்டவரே எங்கள் குடும்பத்துக்கு தலைவராக உம்மை ஏற்றுக்கொள்ளும்படி ஏழையாகிய எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் எங்களால் கூடிய மட்டும் உம்மை வணக்கமாய் ஆராதித்தது நமஸ்கரிக்கிறோம் எங்களுக்கு நேரிடும் துன்ப துரிதங்கள் இன்ப சந்தோஷங்கள் மனக்கவலை சகலத்திலும் நீ எங்களோடு இருப்பதை பற்றி மனமகிழ்கிறோம் நீசராகிய எங்கள் குடிசைக்குள் தேவரீர் எழுந்தள்ளி வர நாங்கள் பாத்திரவான்கள் அல்ல ஆனால் உமது திரு இருதய சோபனத்தை எங்களுக்கும் விளக்கிக் காட்டும் உன்னத மொழிகளில் திருவாய் மலர்ந்திருக்கிறீராகையால் எங்கள் ஆத்துமம் உம்மை நாடி தேடுகின்றது ஈட்டியால் குத்தி திறக்கப்பட்ட உமது வீழாவ ஓடிவரும் ஜீவி ஊற்றில் எங்கள் ஆவலை தீப்போம் முடிவில்லாத ஜீவியத்திற்கு ஊற்றும் மூலவுமா இருக்கும் உமர்கே எங்களை முழுவதும் கையளிக்கிறோம் ஓ இயேசுவின் திருதேமே எங்களை விட்டு ஒருபோதும் பிரியாதையும் உம்மையே நேசிக்கவும் மற்றவர்களும் உம்மை நேசிக்கும்படி செய்யவும் இது முதல் கொண்டு உழைத்து வருவோம் உலகத்தை பரிசுத்தமாக்கும்படி அதை சுட்டரிக்கும் தேவ அக்னி நீரே பிரித்தானியாவில் உமக்கு இல்லிடம் கொடுத்த வீடு போல் இந்த வீடும் உமக்கு பிரியமுள்ளதாய் இருப்பதாக உமது திருதயத்தோடு சல்லாவித்துக் கொண்டிருக்கும் பாக்கியத்தை தந்தருளும் பரிசுத்த ஆத்துமாக்கள் இந்த வீட்டிலும் காண கிடைப்பார்களாக அத்தியந்த நேசமுள்ள ரிட்சகரே எகிப்து தேசத்திற்கு நீர் சிறு குழந்தையாய் போனபோது உமக்கு கிடைத்த தாழ்மையான இல்லிடம் போலவெங்கிலும் இவ் இருக்கும்படி செய்தருளும் ஓ இயேசுவே எழுந்தருளி வாரும் நஸ்ரித்பூரில் உமது திரு தாயானவள் எவ்விதமாய் நேசிக்கப்பட்டாலோ அவ்விதமே இங்கேயும் அவளை உருக்கமாய் நேசித்து வருகிறோம் மிகவும் பிரமாணிக்கமுள்ள அத்தம சிநேகிதரே எங்கள் கஸ்தி துன்ப வேளையில் நீர் இங்கே இருந்திருப்பீரானால் எங்களுக்கு ஆறுதலாய் இருந்திருக்கும் ஆகிலும் எங்கள் இக்கெட்டு காலம் இன்னும் முடியவில்லையாதலால் இப்போதே எழுந்தருளி வாரும் எங்களோடைய வாசம் செய்ய கிருபை கூர்ந்தருளும் ஏனெனில் மாய உலகம் எங்களை மயக்கி உம்மை மறந்து போகும்படி ஏவே தூண்டுகிறது நாங்களோ நாங்களோவெனில் உம்மோடு எந்தெந்தைக்கும் ஐக்கியமாயிருக்க ஆசையாயிருக்கிறோம் எங்களுக்கு வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருக்கிறீர் பூவுலகில் பூவுலகில் நீர் மனுமகனாய் சஞ்சரித்த காலத்தில் குறைத்தது போல் இன்று இந்த வீட்டில் நான் தங்கி வசிப்பேன் என்று உமது திருவாய் மலர்ந்து எங்களுக்கும் சொல்வீராக ஆண்டவரே இதை உமது வாசஸ்தலம் ஆக்கியருளும் நாங்கள் உண்மையே எங்கள் அரசராக வாழ்த்தி ஸ்துதித்து எப்போதைக்கும் உம்மோடு உமக்கு பிரியமுள்ளவர்களாக ஜீவிக்கும்படி உதவி செய்தருளும் ஜெயசீலரான் ஆண்டவரே உமது இருதயம் இந்த வீட்டில் சங்கித்து ஸ்துதிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக ஆமேன் நம் ஒவ்வொருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் ஜெடிப்போம் எங்கள் அன்பான தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் திரு போல ஒன்றிணைந்த மனதுடன் வாழச் செய்திருளும் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திரு குடும்பத்தைப் போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும் தந்தையே எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களையும் உம்மிடம் ஒப்புக்கொடுக்கின்றோம் நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைகளை கண்டு உணரவும் பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களில் பறிவு கொள்ளவும் வரம் அருளும் இதன் கொள்வதை விடுத்து குடும்பம் அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படட்டும் இவை அனைத்தையும் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆமேன் நம் திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் நம் குடும்ப கருத்துகளுக்காகவும் நம் நாட்டு வளர்ச்சிக்காகவும் ஒப்பு கொடுத்து நிறைவேறுவது போல மண்ணுல நிறைவேற எங்கள் அன்றாட உணவை இன்றி எங்களுக்கு தாண்டி குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல

அருள் எம்மை தேற்ற வேண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க தேங்க்யூ